ஹர ஹர நம பார்வதி பதயே, ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் விரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களிலே பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. சதா பால ரூபாபி விக்னாத்ரிஹந்திரி மகாதந்தி வக்த்ராபி பஞ்சாஸ்ய மான்யா விதீந்தாபி மிருக்யா கணேசாபி தாவே விதத்தாம் ஸ்ரீயம் காபி கல்யாணமூர்த்தி. திருச்சீரலைவாய், திருச்செந்தில்லூர், திருச்செந்தூர், ஜெயந்திபுரம், கபாடபுரம். திருச்செந்தூர்னு அமைந்திருக்கக்கூடிய அறுபடை வீடுகள்ல ரெண்டாவது படை வீடு. ஒரு க்ஷேத்திரம் அப்படிங்கிறத அந்த க்ஷேத்திரத்துல இருக்கக்கூடிய மூர்த்தி, அந்த தலத்தினுடைய மகத்துவங்கள், அங்க இருக்கக்கூடிய தீர்த்த விசேஷங்கள், ஸ்தல விருட்சம் முதலானவை, அவற்றோடு சேர்ந்து பூஜித்தவர்கள், எப்படி சுவாமி வந்தார், திருச்செந்தூரினுடைய மகத்துவத்தை பல்வேறு புராணங்கள் ரொம்ப விவரமா ரொம்ப அற்புதமா எடுத்து அனுகிரகம் பண்ணி தருது. அதுல ஜெயந்திபுர மகாத்மியம் அப்படின்னு வியாச பகவான் சுகபிரம்மத்துக்கு அனுகிரகம் பண்ணி தர, அதுவே நைமிசாரண்யத்தில் உள்ள முனிவர்களுக்கெல்லாம் சூத பௌராணிகர் அனுகிரகமாக்கி தர. எல்லாரும் சிரவண பக்தி பண்ணினதுனாலேயே, இந்த ஸ்தல மகத்துவத்தை கேட்டதுனாலேயே அவளுக்கு என்ன வேணுமோ அது அனுகிரகமானது. அப்படி ஒரு க்ஷேத்திரமே ஜெயந்திபுரம்ங்கிற திருச்செந்தூர். ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்தலம் அது.
முருகப்பெருமானுடைய திருப்புகழ் ஸ்தலம் அப்படின்னும் ஆறுபடை வீடுகள்ல நக்கீர தேவநாயனார் திருச்சீரலைவாய் அப்படின்னும் இந்த க்ஷேத்திரத்தை புகழ்ந்து உரைக்கிறார். முதல் படையானது திருப்பரங்குன்றம். ஒரு மலை மேல ஏறி போய் பகவான் அனுபவிக்கிற மாதிரி ஒரு பாவம் ஏற்படும். ரெண்டாவது க்ஷேத்திரம் ஜெயந்திபுரம் திருச்செந்தூர். இந்த க்ஷேத்திரத்துல முருகப்பெருமான கவனிக்கிறத மலையில ஏறாம ஏதோ இறங்கி போய் அந்த முருகனை பார்க்கிற மாதிரியான ஒரு உணர்வு உண்டாகும். மூன்றாவது படை வீடு திரு ஆவினன்குடி பழனி ஞான தண்டாயுதபாணியா திவ்யமான மலை மேல ஏறி போய் அந்த முருகனை தரிசனம் பண்றோம். நான்காவது படை வீடு அநாகத க்ஷேத்திரம் சுவாமி மலை சுவாமிநாதன். 60 படிக்கட்டு 60 வருஷத்தினுடைய திருநாமங்களோட கூட அமைஞ்சிருக்கு. தணிகை மலை சூரசம்ஹாரமான பிற்பாடு தன்னுடைய உக்கிரத்தை தனித்து முருகப்பெருமான் எழுந்தருளி அருள் பாலிக்கக்கூடிய ஸ்தலம். வள்ளிநாயகிக்கு தனி சன்னதியும் தெய்வநாயகிக்கு தனி சன்னதியும் சன்னதியிலேயே அனுகிரகம் பண்ணக்கூடிய மூலமூர்த்தியாக முருகப்பெருமானும் நமக்கு அருள் புரியக்கூடிய திவ்ய கஷேத்திரம். பழமுதிர்ச்சோலை வேலை வைத்து பூஜை பண்ணி அந்த வேலை எல்லாம் அப்படின்னு சொல்றது. அப்படி முருகப்பெருமானுடைய ஸ்தலங்கள் 6. பல கோடி ஸ்தலங்கள் இருந்தாலும் இந்த ஆறுபடை வீடுக்குன்னு தனிதான மகத்துவமும் பெருமையும் உண்டு. அதுல திருச்செந்தூர் மற்ற எல்லாவற்றையும் விட ஒரு படி மேல இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு நதி, ஒரு வனம், ஒரு மலை, ஒரு கடல், இது நாலும் கூடி இருக்கக்கூடிய க்ஷேத்திரமே திருச்செந்தில் ஊர்னு சொல்லும் திருச்செந்தூர். தாமிரபரணின்னு பார்வதி தேவியினுடைய ஹம்சமாக இருக்கக்கூடிய புண்ணிய நதி, தீர்த்தமும் சன்னதிக்கு எதிர்த்தா மாதிரி இருக்கக்கூடிய சன்னதி தீர்த்தம் முதலான 24 புண்ணிய தீர்த்தம். அதுல இந்த சமுத்திர தீர்த்தத்தினுடைய மகத்துவம் கங்கைக்கு ஒப்பானது.
இந்த க்ஷேத்திரத்தினுடைய விருட்சமோ கந்த மரங்கள், சந்தன மரங்கள். ஒரு காலத்துல சந்தன காடாகவே இது இருந்திருக்கு. மலையோ கந்தமாதன பர்வதம்ங்கிற சந்தன மலை. இதுக்கு நடுவுல கோலோச்சக்கூடிய முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமான் திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய அந்த கர்ப்ப கிரகத்துல கருவறையில அது மாதிரியான ஒரு மூர்த்தி பிரம்மாண்டத்துல பார்க்க முடியாது. எப்பயும் பூஜா மூர்த்தியாகவே இருந்துருக்க, எல்லாவற்றையும் அனுகிரகம் பண்ணி தரக்கூடிய மூர்த்தியாகவே இங்க இருந்துருக்க. இந்த சுவாமி இங்க வந்ததுக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் உண்டு. ஏன் இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னா, சுவாமியினுடைய உத்பவம், சுவாமியினுடைய ஆவிர்பாவம், அதாவது முருகப்பெருமானுடைய ஒரு தோற்றம் ரொம்ப ஆச்சரியம். முருகப்பெருமானுடைய அந்த விசேஷமான அந்த வடிவத்தை, தோற்றத்தை கந்தபுராணத்தினுடைய காப்பும் கந்தபுராணம் சொல்லக்கூடிய அந்த நிலையும் அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பதோர் மேனியாகி கருணைகூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டு ஒரு திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகமைய அப்படிங்கிறார். முருகப்பெருமானுடைய அந்த ரூபத்தை அருவம், வடிவமில்லாதவன், உருவம், ஓர் வடிவத்திலே நிலைத்திருப்பவன், அனாதி, இல்லாத இடமே கிடையாது, பலவாய், நீ எந்த ரூபத்தை எடுத்தாலும் எந்த தேவதையை சொன்னாலும் நீ எந்த சைத்தன்ய பொருள்ல இருந்தாலும் அது இருக்கும். அது ஒன்றாய், அதுதான் பிரம்மம், அறிய முடியாத அற்புத சக்தி, அதுதான் ஜோதி. அவற்றிற்கு ஒரு மேனி, பிழம்பதோர் மேனி. பக்தர்களுக்கு அனுகிரகம் பண்றதுக்காக 6 முகங்கள். இந்த 6 முகமும் அனுகிரகம் பண்ணி தரது. 12 கரங்களும் அள்ளி அள்ளி தரது. 18 கண்களும் பக்தர்களை பார்த்து ரட்சிக்கிறது. கலியுகத்துல வரதனாக இருக்க, கலியுகத்துல முருகா அப்படின்னு ஒரு முறை சொன்னால் அப்பப்போ பண்ணக்கூடிய பாவத்துக்கு பிராயச்சித்தத்துக்கு வழிவகை ஆயிடுறது. அப்ப பாவம் பண்ணலாமா அப்படின்னா அதுக்கு மேல பாவம் பண்ணணுங்கிற எண்ணம் ஏற்படல.
அப்பேற்பட்ட அந்த வடிவம்தான் உதித்தனன் அப்படின்னு. அப்போ முருகனுடைய ஜனனம் கிடையாது, முருகன் உதித்தார். எப்படி உதிக்கிறார் அப்படின்னா, கைலாய பர்வதத்துல நவரத்ன சிம்மாசனத்துல சிவபெருமான உமையம்பிகை தபஸ் பண்ணக்கூடிய சந்தர்ப்பத்துல சிவபெருமானுடைய 5 முகத்துல இருந்து 5 தீப்பொறியும், அந்த தீப்பொறியை பார்த்த மாத்திரத்துல அம்பிகை நடுங்கி ஒரு நொடி ஆச்சரியப்பட்டதுனால அம்பிகையினுடைய திரு உருவமும் சேர்ந்து 6 தீப்பொறி பூமாதேவி தன் கரத்திலே பெற்றாள். பூமாதேவி தன்னுடைய ஹஸ்தத்துல, அதாவது கரத்துல வாங்கிய உடனே அதனுடைய தேஜச, அதனுடைய பலத்தை தாங்க முடியல. எல்லாத்தையும் தாங்குற பூமாதேவியினால அதை தாங்க முடியல. அந்த பூமாதேவி இது அப்படியே அக்னி பகவான் கிட்ட கொண்டு போய், அக்னி ரூபமா இருக்கு, அக்னி கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம். அக்னி பகவான் வாங்கின்ற பிற்பாடு அவரே அக்னி தகிக்க செய்யக்கூடிய அந்த அக்னி, இந்த அக்னியை என்னால் தாங்க முடியல, இதை குளிர்விக்க வேணும்னு ஜெகன்மாதாவனுடைய சிவபெருமானுடைய ஜடாஜூடத்திலிருந்து கிளம்பி வரக்கூடிய கங்கையில கொண்டு போய் சேர்க்கிறார். கங்காதேவி எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணக்கூடியவள், பரம பாவனமானவள். அவள் ஒரு தீர்த்தம் தானே உண்டு பண்றா. கங்கை ஒரு தீர்த்தம் உண்டு பண்றா. அதுக்கு சரவண பொய்கைன்னு பேரு. கைலாய பர்வதத்துல அது இருக்கு, கங்கை தோன்ற இடத்துல அது இருக்கு. அந்த சரவண பொய்கையில இந்த 6 பொறிகளையும் விடுறத இந்த 6 பொறிகளும் 6 குழந்தையாக மாறியது. இந்த 6 குழந்தையிலும் பிறக்கிறதேயே பகவான் ரூபமா இருக்கக்கூடிய, பகவானுடைய வடிவமாக இருக்கக்கூடிய, பகவானாகவே இருக்கக்கூடிய வேதத்தை சொல்லிட்டே பிறக்கிறது, ரிக்வேதத்தை ஜபம் பண்ணிட்டே பிறக்கிறது. அந்த குழந்தைகளுக்கு ஸ்தன்யபாரம் பண்ணி வைக்கிறதுக்காக மகாவிஷ்ணு பார்த்து பிரம்மா கிட்ட சொல்லி 6 ஸ்திரிகளை உண்டு பண்றார். அந்த சந்தர்ப்பம் தான் கார்த்திகை நாள். அந்த கார்த்திகை நாள்ல 6 ஸ்திரிகள் ஆவிர்வாவமாறா. அவளும் கர்ப்பவாசம் இல்லாமல் அந்த குழந்தையை எடுத்து ஸ்தன்யபாரம் பண்ணி மார்பிலே அணைத்து பால் கொடுத்து பூமியில விட்டா யுவாவா மாறித்தான். கையில ஞான புஷ்பத்தோட பரந்த திருநஜனங்களோட அழகான திருமுகத்தோட 6 குழந்தைகள் கீழே விட்டவனே 6 ஒன்றாக அருட்காட்சி அளித்தது. சிவ பூஜை பண்ண ஆரம்பிச்சது. இந்த 6 பேருக்கும் அனுகிரகம் பண்ணினார் முருகப்பெருமான் தோன்றின உடனேயே. அப்படி அந்த முருகப்பெருமானை பார்த்த மாத்திரத்துல எல்லாரும் வரா, முருகனை பார்க்கறா, முருகனை வணங்குகிறார்கள். முருகனுடைய அவதாரம் தான் லோகத்துக்கு சுபிட்சத்தை தரப்போறது. முருகனுடைய ரூபம் தான் லோகத்துக்கு அனுகிரகமாக்கி தரப்போறது. வீரமகேந்திரபுரியில இருக்கக்கூடிய சூரபத்மனை முருகப்பெருமானால மட்டும்தான் சம்ஹரிக்க முடியும் அப்படின்னு எல்லாரும் பிரார்த்தனை பண்றா. அந்த சந்தர்ப்பத்துல மகாவிஷ்ணுவனுடைய திருநயனங்கள்ல இருந்து 2 குழந்தைகள், சுந்தரவல்லி அமிர்தவல்லின்னு இவா 2 பேர்ல சுந்தரவல்லிய மகாவிஷ்ணு முதல் முதல்ல அவருக்கு கன்னிகா பிரதானம் பண்ணி கொடுத்து திவ்யமான மயூரத்துல அமர்ந்துட்டு அவரை பூஜை பண்ணி அங்க இருந்துட்டு விஸ்வகர்மாவை அழைச்சு இவர் தங்குவதற்குரித்தான இடம், இவருடைய விஷயங்கள் எல்லாம் எந்த இடத்துல நடந்தால் சாத்தியப்படும் எல்லாரும் விசாரிக்க, அதற்கு தகுதியான இடம் எது அப்படின்னு நாரத பகவான் காமிக்க, சகலமான பேர்களோட கைலாயத்துல இருந்து முருகப்பெருமான் கிளம்பி தன்னுடைய படை வீரர்கள் அந்த சந்தர்ப்பத்துல அவர் கிட்டக்க வந்து நிற்கிறாளா. யார் அந்த படை வீரர்கள்? வீரபாகு, வீரகேசரி, வீரமார்த்தாண்டன், வீரபாஸ்கரன், வீர புரந்தரன், வீரேந்திரன், வீரமாகேஸ்வரன், வீராணன்கிறெல்லாம் பேர்களிடக்கூடிய 9 பேர் நவ வீரர்கள். இந்த நவ வீரர்கள் யாருன்னா முருகப்பெருமானுடைய உத்தவமாகக்கூடிய காலத்துல உமாதேவியாகப்பட்டவள். ஒரு நிமிஷம் ஆச்சரியப்படுறதே, உமாதேவியினுடைய பாத கொலுசல இருந்து நவரத்ன மணிகள் கீழே விழ, அந்த நவரத்ன மணிகள்ல இருந்து 9 தேவிகள் உருவெடுக்க, அந்த 9 தேவிகளும் சிவபெருமானை நோக்க, அதே சந்தர்ப்பத்தில் அவர்கள் கர்ப்பமாக எத்தனையோ வருஷ காலம் ஆனது போல் இருக்கக்கூடிய தோற்றத்துல அந்த 9 பேரும் ஜனிக்க, அந்த 9 பேரும் நவவீரர்களாக மாற, அவர்கள் முருகப்பெருமானுக்கு சமீபமாக நிற்க, இவாளோட சேர்ந்து விஸ்வகர்மாவினால் அமைத்து தரப்பட்ட ஸ்வயம் யக்த கஷேத்திரமாக இருக்கக்கூடிய திருச்சீரலைவாய் எனும் ஜெயந்திபுரத்துக்கு முருகப்பெருமான் எழுந்தருளுகிறார். திருச்செந்தூருக்கு முருகன் எப்படி வராருங்கிறதே ஒரு பெரிய வைபவம். திருச்செந்தூர் வந்து சேர்ந்த உடனே முருகனை எல்லாரும் பூஜை பண்றா, முருகனை விடல. ஏன்னா முருகனை வழிபட்டால் எல்லா தெய்வங்களையும் வழிபட்ட பலன் உண்டு. முருகனுக்கு ஆனந்தம்னு பேரு. உமையம்பிகையும் சிவபெருமானும் சேர்ந்த திருவுருவம் முருகப்பெருமான். அப்பதான் அந்த முருகப்பெருமான் கிட்ட பிரகஸ்பதியாகப்பட்டவர் சூரபத்மனை பற்றிய அவனுடைய சரித்தத்தை சொல்ல, ஆஹா இவ்வளவு தபஸ் பண்ணியிருக்கானே, இவனை சம்மாரம் பண்ணப்படாது, இவனுக்கு நல்ல புத்தி சொல்லணும்னு வீரபாகுவை அனுப்பி நீ அவனிடத்திலே சென்று முருகன் வந்திருக்கிறேன் என்பதை சொல், நீ இங்க வந்து சரணாகதி பண்ணி இருக்கக்கூடிய தேவர்களை எல்லாம் விடுவித்தால் உன்னை விடுவிப்பேன் என்று சொல் அப்படின்னாராம். வீரபாகு போய் சொன்னா வீரபாகுவே சூரனை சம்மாரம் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஆற்றல் முருகனுடைய பிரதி. ஏன்னா முருகப்பெருமான் வீரபாகுவுக்கு தனியாவே விஸ்வரூபம் காமிச்சிருக்கார். திவ்ய சக்ஷுச கொடுத்து பின்னாடி வீரபாகு ஆச்சரியப்பட்டு வீரபாகுக்காக தனியாக விஸ்வரூபம், சூரபத்மனுக்கு தனியாக விஸ்வரூபம். அதற்கு பிற்பாடுதான் இந்த திருச்செந்தூர்ல வீரபாகு சொன்னதற்கு பிற்பாடு கேட்காத காரணத்தினால இந்த சூரபத்மனோட சேர்ந்து அவனுடைய சகோதரர்கள் தாரகாசுரன்கிற அந்த அசுரன்டேந்து ஆரம்பிச்சு சூரபத்மன் பரியந்தம் சுவாமியினுடைய திருப்பார்வையினால அருட்பார்வையை செலுத்தி சம்மாரம் பண்றார். அதுல சூரபத்மனை சம்மாரம் பண்றதுல சுவாமிக்கு இஷ்டம் கிடையாது. பெரிய தபஸ்வி, கஷ்யப கோத்திரத்தை சேர்ந்தவன் இப்படி இருக்கானே நினைச்ச முருகப்பெருமானுடைய பார்வைப்பட்ட பிற்பாடு முருகனுடைய சரணத்திலே விழுந்து எழுந்தான். அவனே மயிலுருவாக மாறினான், சேவர் கொடியாக மாறினான். முருகன் தன் கரங்களிலே வைத்துக் கொண்டு பகைவர்களுடைய ஆற்றலை வற்றச் செய்யக்கூடிய அருளாளனாக முருகப்பெருமான். அதனாலதான் ஸ்கந்தன்னு பேர். எப்படி சொல்லப்படுறது? ஞான சக்தி தர ஸ்கந்தோ தேவசேனாபதி ஸ்திதா சுப்பிரமணியோ கஜாரூடகா சரகானன சம்பவ சேனானி பிரம்மசாஸ்தாக வள்ளி கல்யாண சுந்தரஹா அப்படின்னு முருகப்பெருமான் இப்படியான ஒரு அருட்காட்சி. இப்படிதான் ஆரம்பத்துல இங்க கோலோச்சி அந்த முருகப்பெருமானுக்கு திருச்செந்தூர்ல சம்மாரமான பிற்பாடு திருப்பரங்குன்றத்துல தெய்வயானை விவாகம். ஏற்கனவே அவருக்கு விவாகமாகி பின்னாடி வள்ளியினுடைய சாபம், வள்ளிக்கு கொடுத்த சாபம், தெய்வ யானைக்கு கொடுக்கிற சாபத்தினால ரெண்டு பேரும் பூமியில பிறந்து இந்திரனுடைய புத்திரியாக தெய்வ யானையும் பூலோகத்துல சாபத்தினுடைய வினையின் காரணமாக தேவர்களெல்லாம் பூமியில வந்து பிறப்பதற்கு அவர்கள் ஒரு குறவனுடைய வடிவத்தை எடுத்துட்டு இந்த இடத்திலே பிறப்பதற்கு காரணமாகவும் அந்த இடத்திலே வள்ளி கிடங்கிலே இந்த தேவியாக பிறக்கப்பட்டதாக பிற்பாடு முருகப்பெருமானுடைய பெருமைகளை சொல்லக்கூடிய கந்த புராணம் தெரியப்படுத்தும்.
நிறைய அதுல விஷயங்களை நுட்பமா கவனிக்கிறதே தெரியும். எப்பப்ப எது எது நிகழ்ந்ததுன்னு நமக்கு சிலதுல சில வித்தியாசங்கள் வரலாம். அப்படி திருச்செந்தூர்ல அந்த கர்ப்ப கிரகத்துல இருக்கக்கூடிய அந்த மூலமூர்த்திய அவரே கையில புஷ்பம், ஜபமாலை, ஊருஹஸ்தம், ஆவுடையார் மேல நிற்கிறார். இந்த முருகப்பெருமானுக்கு பின்னாடி ஒரு சிவலிங்கம். தினந்தோறும் முருகப்பெருமான் சிவ பூஜை பண்றார். முருகப்பெருமான உதய காலத்துல பிரம்மா, அப்புறமா மகாவிஷ்ணு, சாயந்திரமா இந்திராதி அஷ்டதிக் பாலகர்கள், ராக்கால வேலைகளை சப்த நதிகள், அதை கடந்த ரகசிய காலத்துல பார்த்தோம் அப்படின்னு கேட்டாக்க வாமதேவர், வசிஷ்டர் போன்று இருக்கக்கூடிய மகரிஷிகள், அதை கடந்த பிற்பாடு அப்சர ஸ்திரிகள், அதையும் கடந்த பிற்பாடு தேவர்கள் எல்லாம் வந்து சுவாமியை பூஜை பண்றா. இப்படி 8 காலங்கள்ல, அதாவது பகல் 4 யாமம், ராத்திரி 4 யாமம்னு சதா சர்வ காலமும் முருகப்பெருமான் அந்த இடத்திலே தொழுது கொண்டிருக்கிறார்கள். அதனாலேயே இதற்கு தட்சிண கைலாயம்னு இன்னொரு பேருங்க. அதோட மட்டும் கிடையாது, முருகப்பெருமான் சம்மாரமான பிற்பாடு தன்னை மாதிரியே சிவபெருமான் அப்பாவை பூஜை பண்றதுக்காக தேவேந்திரனை முன்னிறுத்து கொண்டு 5 சிவலிங்கத்தை பூஜை பண்றார். இன்னைக்கும் கர்ப்ப கிரகத்தை நாம பூர்ண பிரதட்சணம் பண்ண முடியாது. அந்த அர்த்த கர்ப்ப கிரகத்துக்கு பின்னாடி பஞ்சலிங்கம் இருக்கு, அங்க மேல ஒரு துவாரம் இருக்கு. அப்ப எப்பப்பெல்லாம் தோன்றதோ அப்பப்பெல்லாம் தேவர்கள் வராங்க. அந்த பஞ்சலிங்கத்துக்கு பத்திர புஷ்பத்தை சாத்தி நமஸ்காரம் பண்ணிட்டு போறா. இப்படி கர்ப்ப கிரகத்தினுடைய முருகப்பெருமானுடைய சிறப்பு தனிப்பெரும் பெருமை. அதே மாதிரி சண்முகனுடைய அனுகிரகம் எடுத்துட்டோம்னா மூலவர் எப்படியோ அதே மாதிரி இங்க சண்முகர் தானான திருமை. ஒரு ஸ்தபதி ஒரு விக்கிரகத்தை பண்ணல. விஸ்வகர்மா மந்திர எழுத்துக்கள் எல்லாம் கொட்டிய போது அந்த மந்திர எழுத்துக்களினாலே உண்டானவர் அழகான திருவுரு. அவர் சுயம்புங்கிறதுனால வடிவத்தை பெற முடியல. இந்த விக்கிரகத்தை யார் யாரோ திருடிண்டு போக நினைக்கிறதே தான் திருப்பி பக்தர்களுக்கெல்லாம் ரட்சிப்பதற்காக அந்த இடத்தை விடுத்து இங்க வந்து சேர்ந்தார். இவ்வளவு பெரிய இந்த க்ஷேத்திரத்தினுடைய மகிமையும் மகத்துவமும் சொல்ல முடியாத பெருமை உண்டு. அத்தனை அற்புதமான இந்த க்ஷேத்திரத்துல ஒண்ணு ஒண்ணுமே விசேஷம். இங்க பார்த்தோம்னா 365 நாளும் ஏதாவது ஒரு வைபவம் விசேஷம். ஆனி மாசமும் மாசி மாசமும் வருஷாந்தர பிரம்மோற்சவம் நடக்கிறது. தைப்பூசம் விசேஷமா நடக்கிறது. கந்தசஷ்டி பெருவிழா பார்த்தோம்னா எல்லாரும் அங்க கூடி எதையுமே சாப்பிடுறது இல்லை, பேசாம உட்கார்ந்துட்டு இருக்கா. பச்சை தண்ணி பல்லுல படுறது கிடையாது, எச்சலை முழுங்கிறது கிடையாது. அன்னதானம் பண்றா முருகப்பெருமானுக்கு சம்மாரம் பிற்பாடு.
மறுநாள் மேலை கோபுரம் வழியா முருகப்பெருமானை பார்த்த பிற்பாடு ஆகாரத்தை எடுத்துக்கிறா. அவ்வளவு விசேஷமான உன்னதமான ஒரு ஸ்தலம் இது. இதுல மேலை கோபுரம் பார்த்தெல்லாம் திருவாடுதுறை ஆதீனத்தை சார்ந்த ஒடுக்க தம்பிரான் தங்கி இருந்து திருப்பணி பண்ணினார். அவர் திருப்பணி பண்ற காலத்துல முருகன் நிறைய அருளி செயல்கள் பண்ணியிருக்கார். ஒன்னொன்னும் பேரற்புதம். இந்த வேலை பார்த்தவாளுக்கெல்லாம் கூலி எது கொடுத்தாருன்னா பன்னீர் இலையில கொடுக்குறார். வேலை முடியாத போது ஒரு காலகட்டத்துல முருகாங்கிறார், போய் ஒருத்தர்ட்ட போய் பொருளை போய் கேட்டு வாங்கிட்டு வாங்குறார். அவர்கிட்ட போனா உப்பு முட்டையை கொடுக்குறார். எடுத்துன்னு வந்து அது தங்கமா மாறுறது. மேற்கொண்டு பண்ண முடியலன்னா முருகப்பெருமான் ஒரு திருக்கை வேலை கொடுக்கிறார். வீதி வீதியாக செல்கிறார். எங்க போனாலும் கொட்டி கொடுக்கிறார். இப்படி 137 அடி உயரம் இருக்கக்கூடிய அந்த கோபுரத்துக்குன்னு ஒரு பெரும் பெருமை. அதே மாதிரி கோவில்ல திருப்பணி பண்ணாதவா கிடையாது. நிறைய சோழர்களுடைய திருப்பணி, பாண்டியர்களுடைய திருப்பணி, மலைநாட்டு சேரநாட்டு ராஜாக்கள் திருப்பணி, அத்தனை பேரும் இந்த முருகனை கொண்டாடி மகிழ்ந்திருக்கா. தங்கத்திலேயே எல்லாம் இருந்திருக்கு. தங்கத்துல எலுமிச்சம்பழம், தங்கத்துல தேங்காய், தங்கத்துல தாம்பாலம், தங்கத்துல சந்தன பேலான்னு சகலமுமே ஸ்வர்ணத்துல இருந்திருக்கு. நவரத்தினம் இழைத்த ஒரு தாம்பாலம் கூட அங்க இருந்திருக்கு. எல்லாமே எதெல்லாம் ஒரு காலகட்டத்துல எல்லாம் எடுத்துன்னு போனாலும் தெரியாது. அது போக மிச்சம் இருக்கிறது தான் இங்க ஏதோ கணக்கு போட்டு ஜாகிரதையா வச்சிருக்கா. இவ்வளவு பவித்திரமான பூமியில 4 உற்சவ மூர்த்தி, வேற எங்கேயும் இது மாதிரி பார்க்க முடியாது. குமரவிடங்கர்னு மாப்பிள்ள சாமின்னு பேரு, வில்லேந்திய வேலவர், ரொம்ப அழகு வாய்ந்த திருமேனி. தெய்வ யானையை திருமணம் செய்வதற்காக கிளம்பக்கூடிய திருமேனி. ஜெயந்திநாதர் உன்னதமான திருமேனி, சம்ஹாரத்திற்காக கிளம்பி சென்று வீராவேசத்தோட கோவிலுக்கு திரும்புவார். அவரை பார்க்கவே பரவசமா இருக்கும். அவருக்கு அவர் வீராவேசத்தோட இருக்கிறதுனால சூரசம்ஹாரமான பிற்பாடு சாயாபிஷேகம், கண்ணாடிக்கு அபிஷேகம் உண்டு. அதே மாதிரி அலைவாய் பெருமான்னு மூலவர் எப்படி இருக்காரோ அதே மாதிரியான அமைப்புல அலைவாய் பெருமான் உற்சவ காலங்கள்ல கிளம்புவார். சண்முகர் நமக்கு தெரிஞ்ச மூர்த்தி. 7ஆம் திருநாள் 8ஆம் திருநாள்ல நமக்காக சிகப்பு சாத்தி, வெள்ளை சாத்தி, பச்சை சாத்தின்னு 2 நாளைக்கு உருகு சட்டத்துல கீழே இறங்கி வந்து அனுகிரகம் பண்ணுவார். இங்க இருக்கக்கூடிய தீர்த்தம் 24 புண்ணிய தீர்த்தம், வதனாமிருத தீர்த்தம், ஸ்கந்த தீர்த்தம் அப்படின்னு ஆரம்பிச்சு காயத்ரியினுடைய அக்ஷரங்கள் மாதிரி 24 புண்ணிய தீர்த்தம். அதுல நாழி கிணறு இருக்கு பாருங்க. சூரனை சம்மாரம் பண்ணின பிற்பாடு முருகப்பெருமான் தன்னுடைய திருக்கை வேலால் பூமியில குத்தி வெளியில வந்தது. தேவர்கள் எல்லாம் அந்த இடத்துல ஸ்நானம் பண்றா. யாரெல்லாம் அந்த இடத்துல அந்த யுத்தத்துல கலந்துட்டாலும் அவெல்லாம் ஸ்நானம் பண்றா. நாழி கிணறுன்னு பேர். 24 நிமிஷத்துக்கு ஒரு முறை தீர்த்தம் மாறிட்டே இருக்கும். புண்ணிய தீர்த்தம் வந்துட்டே இருக்கும். பூலோகத்துல இருக்கக்கூடிய அத்தனை புண்ணிய தீர்த்தத்துக்கும் சமானமானது இந்த நாழி கிணறு. இதை தவிர இருக்கக்கூடிய தீர்த்தங்கள்லாம் நிறைய மறைஞ்சு கொடுத்து. ஒரு மகரிஷி இந்த தீர்த்தத்துல நீராடி தேவலோக தரிசனம் இந்த இடத்துல பெறுகிறார். ஒரு ராஜ்யத்தை ஆளக்கூடிய ஒரு பெண்ணுக்கு திருப்பி திரும்ப சரியான அந்த உடல் வாக்கு கிடைக்கிறது, அழகு கிடைக்கிறது அப்படின்லாம் இந்த தீர்த்தத்தினுடைய மகத்துவங்களும் பெருமைகளும் சொல்லிற்கெல்லாம் அடங்காமல் இருக்கு. இப்படி அளப்பரிய வைபவம்லாம் நடக்கக்கூடிய ஒரு உன்னத க்ஷேத்திரம் இது. இங்க தரக்கூடிய விபூதி இருக்கு பாருங்க, பன்னீர் இலையில தருவா. முருகப்பெருமானுடைய 12 கரங்கள், அந்த கரங்களாலேயே விபூதி பெற்றுக்கொள்கிறோம் என்கின்ற சிறப்பு. துவஜஸ்தம்பம் ஒரு காலத்துல கீழே விழுந்து கடற்கரையில எருமை மாடு ஒன்று இழுத்து வந்து மரத்தை, சந்தன மரத்தை கொடுத்து அதுவே துவஜஸ்தம்பமாக மாறியதுன்னு வைபவங்களை சொல்லிக்கொண்டே செல்லுவதற்குறித்தான மகத்தான புண்ணிய பூமியாக இருக்கக்கூடிய திருச்செந்தூரிலே எழுந்தருளி அருள்பாலிக்கக்கூடிய முருகப்பெருமான், நம் எல்லோருக்கும் அனுகிரகம் செய்யக்கூடிய முருகப்பெருமான். கும்பாபிஷேகம் நடந்த காலத்துல நாமும் அந்த முருகப்பெருமானை நினைப்பதற்குண்டான சமயமாக மாறுகிறது. திருச்செந்தூரிலே எழுந்தருளி அருள்பாலிக்கக்கூடிய முருகப்பெருமான், கர்ப்ப கிரகத்திலே நமக்கு செந்தில் ஆண்டவனாக அருள் புரியக்கூடிய அந்த முருகப்பெருமானை ஒரு முறை தரிசனம் செய்தால் வாழ்விலே தடைப்பட்ட காரியங்கள் அத்தனையும் நீங்கி நமக்கு ஜெயம் உண்டாகும், மங்களம் உண்டாகும். அந்த முருகப்பெருமானுடைய சரணங்களிலே பத்திரபுஷ்பத்தை சாற்றுவோம். வானோ புனலோ பார் கண்ணல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ என்னை ஆண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா, திருச்செந்தில் ஆண்டவனுக்கரகரோகரா, செந்தூர் அழகனுக்கரகரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.